சார் திருவண்ணாமலையில் எல்லா நாளுமே கிரிவலம் போகலாம் சார். இது வந்து பேசிக்.
ஆமா.
ஆனால் சில நாளில் போகும்போது அதோடைய தன்மை மாறும். சிவன்றதே சூரியன் தான், சூரிய சக்தி ஜாஸ்தி.
அக்னி. ஓகே. ம்.
அதை குழந்தைங்க மேலேயே சரியா பாசம் காட்ட மாட்டாங்க. அவங்களால இந்த மாதிரி நாளில் எடுத்து வந்து நீங்கள் சுத்த விட்டால் ரொம்ப நல்லது.
ம்.
திருவண்ணாமலை இப்போ லட்சக்கணக்கில் சுற்றுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இப்போ பாசம் இல்லாதவங்களுக்கு வந்து பச்சை பயிர் எடுத்து நாங்கள் ஹார்ட் கிட்ட ஒட்ட சொல்லுவோம். பணம் அதிகமாக சேரணும் அப்படின்னா வியாழக்கிழமை.
ம்.
இங்கே வந்துட்டு கையை கோத்துக்கிட்டு சிலுமிசம் பண்ணீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் தான் வரும். ஸோ சுக்கிரன் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும்.
ஸோ குடும்பம் தீரும்.
கர்மா குறைஞ்சாலே நம்மளுக்கு எல்லா சுபிட்சமும் தானாக வரும்.
ம்.
அவர் என்ன சொல்ற, நான் உங்க அப்பாவே பிடிச்சவர், நான் உங்க பக்தரை எப்படி பிடிக்காம இருப்பேன்?
ம்.
ஏன்னா நம்ம மக்கள் வந்து அழகு குத்துவாங்க, வேல் குத்திப்பாங்க, அந்த வலிய கர்மாவா குறையும்.
ம். ம். ம்.
திருவண்ணாமலையை வந்து இன்னொரு அர்த்தமாகவும் சொல்லுவாங்க, திருத்தேய்மலைன்னு சொல்லுவாங்க.
கிரிவல மகிமைகள் நம்ம பார்த்தாச்சு.
ம்
இப்ப எந்த அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை மொத்தம் 7 நாட்கள்ல, அதாவது எந்த நாட்கள்ல கிரிவலம் போனா என்ன பலன்கள்?
ம் ம்
அதாவது பர்டிகுலரா ஒரு ஒரு நாட்களுக்கும் ஏதாவது பலன்கள் மாறுபடுதா?
சரி
அது எந்த மாதிரி பலன்கள் சார் இருக்கும்? tiruvannamalai girivalam போனா எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும்?
சரி சரி சார், திருவண்ணாமலையில் எல்லா நாளுமே கிரிவலம் போகலாம் சார். இது வந்து பேசிக்.
ஆமா.
ஆனால் சில நாளில் போகும்போது அதோடைய தன்மை மாறும். என்ன அப்படின்னா, இதை வந்து புராணங்கள்லேருந்து எடுத்தேன்ற சொல்றதை காட்டிலும் அஸ்ட்ராலஜிக்கலாக சொல்கிறேன், சரிங்களா?
ம். சரி. ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை நம்ம முதல்ல ஸ்டார்ட் பண்ணது ஞாயிற்றுக்கிழமை சூரியன், சரிங்களா?
ஞாயிறு. ம்.
அன்னைக்கு சூரியன் வந்து வலுத்திருக்கும். ஸோ அந்த டைம்ல, அது இவரே சூரியன் தான், சிவன்றதே சூரியன் தான், சூரிய சக்தி ஜாஸ்தி.
அக்னி. ஓகே. ம்.
அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போகும்போது உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் குறையும். தொழில் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் குறையும். தொழிலில் இன்னும் நீங்கள் மேலும் மேலும் வளருவீங்க. குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷங்கள் ரொம்ப ஸ்டார்ட் ஆகும். முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்க, காவல்துறை இதிலெல்லாம் இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆண்டர்பனர் பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்க, இல்லை தொழிலில் நான் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் சூப்பர் சார்.
அதாவது 10 தொழில் ஸ்தானமா, அதனால அந்த டைம் கரெக்டா
இது ரொம்ப பவர்ஃபுல் தொழில் ஸ்தானம். எஸ், எஸ், நீங்கள் ஒரு சிங்கம் மாதிரி உருவாகணும்னா அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை சுற்றினா ரொம்ப நல்லது
அது ஏதாவது பர்டிகுலர் ஏதாவது டைம் ஏதாவது இருக்குங்களா? இல்லை எந்த டைம் வேணா பண்ணலாமா?
சார். ஒன்றும் இல்லை சார், தமிழ் கேலண்டர் பாருங்க சார்.
ஓகே.
நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை எப்போ ஸ்டார்ட் ஆகணும்? ஞாயிற்றுக்கிழமை காலையில தான். அதாவது சனிக்கிழமை நைட்டு சுற்றுனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கணக்கில் வராது.
ஓகே.
தமிழ் கேலண்டர் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்.
6 மணிக்கா?
6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும், திங்கக்கிழமை காலையில் 6 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு நீங்கள் சுற்றுனீங்கன்னா பகலில் சுற்றினாலும் சுற்றலாம், இல்லை ஈவினிங் சுற்றினாலும் அது ஞாயிற்றுக்கிழமை கணக்கில் வரும்.
ஓகே. ஓகே.
நம்ம வந்து சாட்டர்டே நைட்டு சுற்றினா ஞாயிற்றுக்கிழமை கணக்குன்னு வாங்கிக்கோங்க. இல்லை, தமிழ் பிரகாரம்.
ம் ம் ம்.
தமிழ் பிரகாரம் தான் அந்த கோளோடைய ரேஸ் வந்து நம்ம மேலே படுதுல, அதை வச்சு அவங்க மெஷர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிறது வந்து சண்டே காலையில் 6 மணி டு மண்டே காலையில் 6 மணி.
ஓகே. ம். ஓகே.
அதுதான் திங்கள்.
அடுத்தது திங்கள். ம்.
திங்கள்ன்றது மூனோடைய சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது ரொம்ப எமோஷன் இல்லாதவங்க இல்லை ஓவர் எமோஷன் ஆகிறவங்க, ஆமாம் ரெண்டுமே.
ரெண்டுமே. அதாவது சந்திரன் நீச்சம், சந்திரன் உச்சமா? ஓகே.
எஸ் எஸ், ரொம்ப எமோஷன் இல்லாதவங்க இல்லை ரொம்ப எமோஷன் ஆகிறவங்க, குடும்பத்தில் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே, அதாவது நிறைய பேர் அதாவது எமோஷனே இல்லாமல் இருக்கும், ஒரு பாசம் இல்லாமல் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
அதாவது குழந்தைங்க மேலேயே சரியாக பாசம் காட்ட மாட்டாங்க. அவங்களால இந்த மாதிரி நாளில் எடுத்துன்னு வந்து நீங்கள் சுத்த விட்டால் ரொம்ப நல்லது.
ம்.
திங்கக்கிழமைகளில் பண்ணீங்கன்னா அந்த தாய் பாசம் இல்லை ஹஸ்பண்ட்லேயே சில பேர் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க. ஜென்ஸில் லேடிஸை சொன்னால் கோச்சிப்பாங்க, அதனால ஜென்ஸை திட்டு சொல்லிட்டு நிறைய பேர் பசங்களை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு இது இருக்காது. அவங்களெல்லாம் வந்து இந்த மண்டே சுத்த வைங்க. மண்டே சுத்த வச்சுட்டு சோமவாரம்னு சொல்லுவாங்க.
ம்.
மண்டே சுத்த கிரிவலம் போயிட்டு சாமியை பார்க்கறது வந்து ஒன்று நல்லா பவர் தரும். மண்டே வந்து அதுதான் பெஸ்ட்டு.
செவ்வாய்க்கிழமை.
சரி, செவ்வாய்க்கிழமை வந்து பூமிக்காரகன், மங்கள்னு சொல்லுவோம் ஹிந்தியில.
ஆமாம்.
இதை வந்து தமிழ பூமிக்காரகன்னு சொல்லுவோம். யார் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனைகள் இருக்கோ அது குறையறதுக்கு செவ்வாய்க்கிழமை சுத்தலாம்.
ம்.
உடம்பு ரீதியா நிறைய, ஏன்னா இப்ப திருவண்ணாமலை இப்ப லட்சக்கணக்கில் சுத்துறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். இந்த உடல் ரீதியா நோய் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கு செவ்வாய்க்கிழமை சுத்திட்டு வந்தா ரொம்ப நல்லது. கல்யாணத்துக்கும் செவ்வாய்க்கிழமை நீங்க சுத்தலாம். நோய் நொடிகள் கல்யாணம் இதுக்கு சுத்தலாம். கடன் குறையறதுக்கு செவ்வாய்க்கிழமை சுத்தலாம்.
மெயினாக கடன் குறையும் செவ்வாய்க்கிழமை சுத்தினா.
கடன் குறையறதுக்கு செவ்வாய்க்கிழமை. எஸ்.
அடுத்தது புதன்கிழமை சார். புதன்கிழமை.
புதன்கிழமைன்றது உங்களுக்கு வந்து மூளையோட கனெக்டாக இருக்குது.
ம்.
படிக்கிற பசங்க, காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுத போகிறவங்க, எஸ், அறிவு ஞானம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க, ஏதோ ஒரு விதத்தில் நான் காம்படிஷன் பண்ண போகிறேன் சார்.
அறிவா, ஞானம். ம். ம். ஓகே.
அந்த காம்படிஷன் சக்ஸஸ் ஆகணுன்றது படமும் ஆல்மோஸ்ட் காம்படிஷன் மாதிரி தான்.
ம். ம்.
ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து புதன்கிழமை வந்து சுற்றுனீங்கன்னா கிரிவலம் அது ரொம்ப நல்லா பவராக இருக்கும். அதோ இதுக்குன்னு ஏற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸும் இருக்கும் சார். நீங்கள் புதன்கிழமை தான் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு சுற்றிங்கன்னா அந்த பவர் வந்து இன்னும் நல்லா கூட்டும்.
ம்.
இதெல்லாம் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறோன்னா, இப்போ கிரிவலம் வருதுன்றது ஒரு கான்செப்ட்.
ஓகே.
இப்போ பச்சை கலர்ன்றது கலர் தெரப்பி.
ம்.
ஏன்னா மெர்க்குரின்றது தான் புதன். அதுக்கு பச்சை கலர் போடும்போது இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த கதிர்வீச்சு இருக்கும். ஸோ இது என்னப்பா ஒரு ஒரு பச்சை கலர் ஒன்று, இதில் சாப்பாடு இருக்குது. நாங்கள் வந்து சீடு தெரப்பின்னு சொல்லி என்னோட கிளாஸில் கொடுப்பேன்.
ம். ஓகே.
அதாவது இப்போ பாசம் இல்லாதவங்களுக்கு வந்து பச்சை பயிர் எடுத்து நாங்கள் ஹார்ட் கிட்ட ஒட்ட சொல்லுவோம். ஏன்னா பச்சை பயிர்ன்றது புதன் சக்தி. அதை போடும்போது அதுக்கான எனர்ஜி வேலை செய்யும். உடம்புல இருந்து 108 சக்கரம் இருக்குது சார். நம்ம 7 சக்கரம் சொல்கிறோம். 7 சக்கரம் மேஜர் சக்கரம்.
ம்.
ஆனால் 108 சப் சக்கரங்கள் இருக்குது.
ஓகே.
அந்த இடத்துங்கள்லாம் சில விதைகள் இருக்குது. அதை போட்டு ஒட்டினீங்கன்னா அது அவ்வளோ நல்லா வேலை செய்யும். அது வந்து சீடு தெரப்பின்றதுல வரும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இதுவும் கிரிவலம் வரும்போது அந்தந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கலர் ட்ரெஸ் போடும்போது அதோட ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாகும்.
கலர். ஓகே.
அது வந்து அது எப்படி அப்படின்னா நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் எப்படின்றது.
ம். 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 குருநாள் வியாழக்கிழமையில என்ன மாதிரி பலன்கள்?
வியாழக்கிழமை. எஸ், வியாழக்கிழமை வியாழன் அப்படின்றது எதுவாக இருந்தாலும் பெருசாகிறது.
ம்.
என்னன்னா உங்களுக்கு பணம் அதிகமாக சேரணும் அப்படின்னா வியாழக்கிழமை.
ம்.
வசதி வாய்ப்பு, சந்தோஷம், பணம் அதிகமாக சேரணும், இது எல்லாத்துக்குமே வியாழக்கிழமை.
ஓகே.
கல்யாணத்துக்கும் வியாழக்கிழமை தாராளம் சுற்றி வரலாம்.
கடன் தீர பண பிரச்சனைனா செவ்வாய்க்கிழமை, பணம் பெருகனா வியாழக்கிழமை.
எஸ், ஆமா, எஸ், பணம், ஆமா, கடன் தீரத்துக்கு செவ்வாய்க்கிழமை, பணம் பெருகிறதுக்கு வியாழக்கிழமை சுத்திட்டு வந்தா அது ரொம்ப நல்லது.
ம். வியாழக்கிழமை. ஓகே. ஓகே.
நீங்க வந்து அட்வைஸ்க்கு ஒருத்தரை தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல குருமார் வேணும், எனக்கு ஒரு 1008 பிரச்சனை சார், எனக்கு இதெல்லாம் ஹெல்ப் வேணும்னு அந்த ஹெல்ப் கேட்கறதுனா வியாழக்கிழமை பண்ணா சூப்பராக ஒர்க் ஆகும்.
ஓ. ம்.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமையில கிரிவலம் வந்தால் என்ன மாதிரி பலன்கள்?
ஸோ வெள்ளிக்கிழமைன்றது சுக்கிரன். மெயினாக என்னன்னா கல்யாணம். கல்யாணம் நடக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை சுற்றி சுற்றி வரலாம். இன்னொன்று வந்து
அதாவது கல்யாணத்துக்கு ஆசை காத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இல்ல லவ்வர்ஸா?
கல்யாணத்துக்கு இல்லை லவ்வர்ஸும் சரி, கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களும் சரி, இல்லை
<laughs> ஓகே. இல்ல சார், இதை பதிவு லவ்வர்ஸ் பார்த்துட்டு அடுத்தது திருவண்ணாமலையில லவ்வர்ஸ் கூட்டமாகவே வந்துருவாங்க சார். அதுதான் அதுதான் கேட்டேன்.
சரி, இது அதான் சொல்றேன், இது வந்து அடிக்கு அடிக்கு ஒரு லிங்கம்.
ஆமா.
நீங்க உண்மையிலே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையில சுத்தி வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்.
ஓ.
இங்க வந்துட்டு கையை கோத்துக்கிட்டு சிலுமிசம் பண்ணீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டும் வரும். அது எப்படி வரும்ன்றது நான் சொல்ல மாட்டேன்.
கண்டிப்பா அவங்க கேட்டிருப்பாங்க, அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
ஆமா, ஏன்னா கிரிவலம் வரும்போது நம்ம பாக்குறோம், நம்மளுக்கே அன்கம்ஃபர்டபுள் ஆயிடுது.
ஓகே. ம். ம்.
அது வந்து அதுக்கான விளைவுகள் கண்டிப்பா வரும். இன்னைக்கு ஜாலியா இருக்கும், ஆனா அதுக்கான விளைவுகள் கண்டிப்பா வரும் சார்.
ஓகே சார், மன்னிச்சிடலாம் சார்.
நான் இல்லை, ஆண்டவங்கிட்ட தான் கேட்கணும் அவங்க.
சரி சார். ஓகே.
ஸோ கல்யாணத்துக்கு இது பண்றவங்க பண்ணலாம். இன்னொன்று, கல்யாணம் ஆகியும் சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மீன ராசி, கன்னி ராசி, கும்பம், மேஷம், சிம்மம், தனுஷ், இந்த ராசிகள் என்ன சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
இவங்க இதெல்லாம் நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய சண்டை வந்துட்டு இருக்கும் இந்த டைம்ல. நம்ம வந்து ஹஸ்பண்டு தப்பு, ஒய்ஃபு தப்புன்னு யார் மேலேயும் தப்பு கிடையாது. கிரகநிலை சனி பகவான் பார்க்கும்போது அந்த பிரச்சனை வரும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நீங்க கிரிவலம் சுற்றி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
ம். அதாவது திருமணமும் நடக்கும், குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகுமா?
எஸ், அது வந்து சுக்கிரன் சார்.
ஓகே.
வெள்ளின்றது சுக்கிரன். ஸோ சுக்கிரன் சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும்.
ஸோ குடும்பம் தீரும். ஓ, Super sir.
Yes, exact.
இப்போ கடைசியா சனி பகவானுடைய நாளான சனிக்கிழமை.
சனிக்கிழமைன்றது அல்டிமேட்.
ஓ.
அதாவது இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறது எல்லாமே மெயினா சனி பகவான், ராகு, கேது, இவங்க எல்லாருக்குமே சனிக்கிழமை சொல்லலாம்.
ம். ம்.
நீங்க சுத்தி வர சுத்தி வர சனிக்கிழமையே சொல்லலாம் சார்.
இப்போ ராகு கேதுக்கும் சனிக்கிழமை சொல்லலாமா?
சனி சொல்லலாம்.
ஓகே.
இன்னொன்னு அவங்களுக்கு வந்து மெயினா கர்மா குறையும்.
ம்.
கர்மா
சனிக்கிழமை போனால் கர்மா குறையும்.
சனிக்கிழமை போனால் கர்மா குறையும். கர்மா குறைஞ்சாலே நம்மளுக்கு எல்லா சுபிட்சமும் தானாக வரும்.
ம்.
ஸோ சனிக்கிழமைன்றது ஒரு அல்டிமேட்.
சரி, இப்போ இந்த கர்மா குறையுன்றீங்களா, இந்த இடத்துல கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க சார். அந்த கர்மா குறையும்னா பாவம், ஆனால் அது எண்ணங்கள் தானே, எண்ணங்களால் பாதிக்கப்பட்டு தானே துன்புறுறாங்க.
நம்ம செஞ்ச பாவம் குறையும் சார். நம்ம
அந்த எண்ணங்கள் குறையுமா, இல்லை அந்த துன்புறுத்தல் மனநிலை குறையுமா?
என்ன எண்ணங்கள் சார். இப்போ வந்து கர்மா குறையும்னா எப்படி குறையும்?
ம்.
அது குறையறதுக்கான நிறைய.
ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக நான் எதுக்கு இந்த கொஷின் கேட்குறேன்னா, கர்மா குறையும், கிரிவலம் போனால் கர்மா குறையும், சனிக்கிழமை போனால் கர்மா குறையும், இதை பண்ணால் கர்மா குறையும்னு சொல்லிடுறாங்க எல்லாரும். ஓகேங்களா? கர்மா குறையும் மீன்ஸ் எப்படி? இப்போ கர்மானா எண்ணம் தானே.
ஆமாம்.
அப்போ இந்த எண்ணம் குறையுமா? அதாவது எண்ணம்னா அந்த துன்புறுத்துகிற எண்ணம் அதிகமாக இருக்கும் ஒருத்தனுக்கு. ஸோ அந்த எண்ணம் குறைஞ்சு அவன் கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக மாறுவானா, அதாவது கொஞ்சம் அமைதி நிலைக்கு போவானா, அப்புறம் அடுத்த கட்ட அவனுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பானா, இல்லை வேற என்ன பேக்ல ஏதாவது கர்மா ஏதாவது இருக்கா, அது எந்த மாதிரி இருக்கு, அது எப்படி குறையுதுன்றது தான் என்னுடைய கேள்வி.
ம் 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 சார், கர்மா அப்படின்னா பதிவுகள்னு அர்த்தம் சார். நீங்கள் ஒரு USB CD வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட படம் டவுன்லோட் பண்ணியிருக்கீங்கன்னு எப்படி இருக்கும்?
ஓகே. ம்.
அது வந்து உள்ளே பிரிண்ட் ஆயிருக்கும், உள்ளே வந்து ஒரு பதிவாக பிரிண்ட் ஆயிருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி கர்மான்றது எண்ணங்கள் இல்லை, எண்ணங்கள் மூலியமாக உங்களுக்கு தெரியுது.
சரி.
கர்மான்றது எல்லாத்துலேயுமே பதிவாயிருக்கும், உங்கள் உடல்லையும் பதிவாயிருக்கும்.
ஓகே. அதாவது எந்த ஃபார்ம்ல இருக்குன்னு கேட்குறேன்.
உள்ள வந்து ஒரு சக்தியா இருக்கும்.
ஏன்னா அது ஒரு எண்ணம்ன்ற ஃபார்ம்ல தான் நம்ம அதை பார்க்குறோம். கர்மா துன்புறும் போதும் மனதால தான் நம்ம அதை உணர்றோம்.
எண்ணம்ன்ற ஃபார்ம்ல பாக்குறீங்க, ஆனா அது ஸ்டோர் ஆயிருக்கிறது வேற ஃபார்ம்ல இருக்கும்.
ஓகே. சரி.
என்னன்னா நீங்க வந்து உங்களுடைய ஆட்டம்னு சொல்றீங்கல்ல, ஆட்டம்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ஆட்டம் உள்ள போனீங்கன்னா புரோட்டான் எலக்ட்ரான்ஸ் இருக்கும், உள்ள போனீங்கன்னா நியூக்ளியஸ்ன்னு இருக்கும்.
சரி. சரி.
நியூக்ளியஸ்க்குள்ள பதிவுன்னு ஒன்று இருக்கும்.
ஓகே.
அந்த பதிவுல தான் கர்மா பதிஞ்சிருக்கும்.
ஓகே.
எஸ்.
ஆனா அதனுடைய வெளிப்பாடு எண்ணங்கள் தானே.
இல்லை,
அதாவது மனதின் மூலமாக எண்ணங்களா தானே வெளிப்படுது.
இப்போ கோமால ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு சுத்தமாவே எண்ணம் இல்லை, ஆனா ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காருல்ல, அப்ப எது மூலியமா அனுபவிக்கிறார்?
ஓகே. ஆமா. ஆமா. அதுதான் கர்மாவா? இப்ப நீங்க இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி போனா
கர்மா அப்படி கழியுது, கர்மா அப்படி கழியுது, அப்படி கழியுது.
அப்படி கழியுதா?
அதாவது நிறைய
அதாவது அவங்க துன்புறும் போது அந்த கர்மா கழியுதா?
சார், நீங்க எப்படி கர்மாவை சேர்த்தீங்களோ அந்த விதமா கர்மா கழியும் சார். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து யாரையோ ஏமாத்தி காசு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சிம்பிள், நான் இதை சயின்ஸாக ப்ரூவ் பண்றேன்.
ஓகே. சரி. ஆ. சரி.
நியூட்டன் சொன்னதுதான், every action has a equal and opposite reaction.
Equal and opposite reaction.
என்ன ரியாக்ஷன் கொடுத்தியோ உனக்கு அப்படியே ஆப்போசிட்டா வரும்.
Okay.
இப்ப நீ ஒருத்தருக்கு ஆப்பு வச்சிருப்பல்ல, அந்த ஆப்பு அப்படியே அந்த ஆப்பாவே வரும்.
கண்டிப்பா. ஆமா. வேற ஒருத்தன் ஏமாத்துவான்.
Yes, exactly.
okay.
இப்ப நீ வந்து யாருக்கோ நீ பணத்தை வாங்கி ஏமாத்திருக்கேன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் நீ அதே மாதிரி பணத்தால ஏமாறுவ.
ம். ம். ஓகே.
அப்போ நீ எண்ணத்தால ஒருத்தனை ஏமாத்திருக்க, அந்த எண்ணத்தாலேயே உனக்கு பிரச்சனை வரும்.
ஆமா.
நீ உடல் அளவால யாரையாவது துன்புறுத்தினா அந்த உடல் அளவாலேயே உனக்கு பிரச்சனை வரும்.
ஓகே. ம்.
நீ என்ன பண்ணிருக்கியோ அதால் அதே மாதிரி உனக்கு வரும்.
ஓகே.
அவ்வளவுதான் லாஜிக்.
அப்ப இப்போ வந்து இப்போ கர்மா குறையும்னு சொல்லும்போது அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணியிருக்கிற ஒருத்தன் அப்ப இந்த மாதிரி கிரிவலம் போகும்போது அது சரியாகும்னு சொல்ல வரீங்களா?
ம் ம் எஸ், குறையும்.
ஆ.
சரியாகுன்றதுல குறையும்.
ஓகே.
அதாவது இது கேட்பாங்க. சனீஸ்வர பகவான் கிட்ட முருகர் சொல்லுவார், என்னுடைய மக்களை நீ பிடிக்கக்கூடாதுன்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அவர் என்ன சொல்ற, நான் உங்க அப்பாவே பிடிச்சவர், நான் உங்க பக்தரை எப்படி பிடிக்காம இருப்பேன், வேற உபாயம் சொல்லணும் போது சரி, ஏன் உனக்கு என்ன, இவங்களுக்கு கர்மா குறையணும், அதுதானே உன்னோட இது.
ம்.
சரி, எப்படிலாம் கர்மா குறைக்குது, இவங்களை கஷ்டப்படுத்தி கர்மாவை குறைப்போம்.
ம்.
ஏன்னா அப்படிதான், அப்பதான் ஃபாஸ்டா குறையும்.
ஓகே.
கஷ்டப்பட்டு குறைச்சாதான் ஃபாஸ்டா குறையும், ஜாலியா குறைச்சாதான் ரொம்ப டைம் எடுக்கும்.
ம்.
சரி, உங்களுக்கு கஷ்டப்படணும், அப்போ வருஷத்துக்கு ஒரு நாள்.
ம்.
ஏன்னா நம்ம மக்கள் வந்து அழகு குத்துவாங்க, வேல் குத்திப்பாங்க, அந்த வலியை கர்மாவா குறை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஓகே. ஓகே.
இப்ப நீங்க நிறைய இடத்துல பாத்துருக்கீங்களா, யாராவது, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லல, ஜென்ரலா நானே என் கண்ணால பார்த்துருக்கேன், இந்த ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருப்பான், அவன் நல்லா வளர்ந்துருப்பான், ஆனா ஒரு டைம்ல திடீர்னு இது ஆக்சிடென்ட் ஆகி கை கால் விழுந்து வீட்டிலேயே கிடப்பான்.
ஓகே. ம்.
அவன் இறக்கவும் மாட்டான். இழுத்து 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 ஒரு 10 வருஷம் 12 வருஷம் இழுத்து இழுத்து போய் சேருவான்.
ஓகே.
அந்த அந்த நிலைமையில இருக்க மன ஓட்டம் எப்படி இருக்கும்னு நினைச்சுப்பாரு.
ரொம்ப கொடூரமா இருக்கும்.
அவன் அந்த செஞ்சது எல்லாமே அவன் மனசால யாரை பாதிச்சாங்களோ அதே மாதிரி அவனை போற வரவங்களாம் திட்டுவாங்க, எல்லாமே போகும்.
கண்ணு முன்னாடி வந்து போகும் எல்லாமே. கண்ணு முன்னாடி வந்து போகும்.
அப்படிதான் கரையும். அது வந்து அவங்க வந்து பெருசா தப்பு பண்ணாங்க, சிறுசா தப்பு பண்றதுக்கு ஏற்ற மாதிரி வரும், கண்டிப்பா வரும்.
ம். ம்.
அது வந்து எனக்கு இந்த ஒரு தடவை திருவண்ணாமலை போகும்போது
ஸோ அதனால தான் இப்போ நீங்கள் சொன்ன அந்த முருகருடைய கான்செப்ட், ஏதாவது என்னுடைய பக்தர்கள் அறியாமல் ஏதோ தவறு பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த கர்ம வினையை போக்குறதுக்கு இந்த ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்களா?
அந்த மாதிரி இதுவும்
அதாவது வழியை அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க, வேல் குத்தி அழகு குத்தி, அப்போ அவங்களுடைய கர்மா குறையுதுன்றீங்க.
எஸ் எஸ்
திரும்ப அவங்களுக்கு ஒரு விழிப்பும் கிடைக்குது, நல்ல மனிதர்களாக மாற அது ஒரு வாய்ப்பாக இருக்கா?
எஸ் எஸ் ஆமா. இது திருவண்ணாமலையை வந்து இன்னொரு அர்த்தமாகவும் சொல்லுவாங்க, திருத்தேய்மலைன்னு சொல்லுவாங்க. இது எனக்கு வந்து ஒரு சித்தர் வந்து நான் திருவண்ணாமலை வரும்போது எனக்கு வழியில திருத்தேய்மலை, அதாவது திருத்தேய் நடந்து நடந்து கால் தேயுமா, அதுதான் திருத்தேய்மலை.
திருத்தேய்மலைன்னு பேரா? ஓ, என்னடா இது?
இதை எந்த புக்லேயே நான் படிக்கல.
ஓகே.
எனக்கு வந்து நான் நடக்கும்போது என் காலில் ஒரு தடவை காலை வழுட்டிடுச்சு. நான் வந்து ஏதோ சித்திரை மாசமா ஏதோ வந்துட்டு இருந்தேன், காலை வழுட்டிடுச்சு.
ஓகே. சரி.
ரொம்ப முடியாம எசக்கிய ஜீவ சமாதியில உக்காந்து இருந்தா காலை ரெட் ஆயிடுச்சு.
ம்.
காலை வைக்க முடியல கீழே.
ம்.
பக்கத்தை ஒருத்தர்கிட்ட 10 ரூபாய் கொடுத்து எனக்கு என்ன பாட்டில் வாங்கிடுவாங்கன்னு சொல்லி தேய்ச்சேன். அதை ஒருத்தர் அந்த சித்தர் மாதிரி ஒருத்தர் சொன்னார், இது திரு தேய் மலைப்பா, காலு தேய தேய நடக்கணும் அப்படின்ட்டு போனாரு.
ம். ம்.
அது எந்த நேரத்துல இது ஒரு விதமா பாவம் கரையும், இதுவும் பாவம் கரையும்.
<laughs> ஓகே.
அதனாலதான் முனிவர்கள் ஒரு காலில் தவம் பண்ணாங்க, பார்வதி அம்மா ஒரு காலில் தவம் பண்ணாங்க, ஊசி மேல தவம் பண்ணாங்க.
அதாவது அவங்களே துன்பத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க, ஏற்படுத்திக்கிட்டு தவம் பண்ணிக்கிறாங்க.
அவங்களே ஏற்படுத்திக்கிட்டு அந்த கர்மாவை கழிக்கிறாங்க.
ஓகே.
நீயா வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நானா பனிஷ்மெண்ட் எடுத்து கழிச்சுக்கிறேன் அப்படின்ற அர்த்தம்.
Okay sir. இப்போ சனிக்கிழமையை நம்ம ஆரம்பித்தோம், அதில் கர்மாவை பற்றி.
அதுதான் சாட்டர்டே சனிக்கிழமை வர்றது. ஏன்னா கர்மா தான் பெருசு இல்லை, கர்மால தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறோம்.
ஆமாம்.
அதனால சனிக்கிழமை வந்து நீங்கள் வலம் வர்றது இருக்கிறதுலே பெஸ்ட்டு சனிக்கிழமை. கர்மா குறைஞ்சிச்சுன்னா மீதி எல்லாமே தானாக மேலே வந்துடும். இதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு.
ஓகே. ஓகே சார், மொத்தம் 7 நாட்களுக்கு ஒரு ஒரு பலன்களை சொல்லியிருக்கீங்க.
எஸ்
கண்டிப்பாக இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன்.
எஸ், வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றி சார்.